Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி செலப்ரேஷன் எப்படி இருந்ததுன்றது தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம், எப்படியெல்லாம் வந்து கிருஷ்ணசாமிக்கு அலங்காரம் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸுமே ஒரு vlog-ஆக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு ஆஃப்டர்நூன் I think ஒரு 10:30 11 o'clock இருக்கும். காவியா வந்து vlog எடுக்க போகிற மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து தடல் புடலான ஒரு லன்ச் மெனு தான் எனக்கு. சூப்பராக வந்து சமையல் வந்து கொஞ்சம் சூடாக பசங்களுக்கு லீவுன்றதுனால கொஞ்சம் சூடாக வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மார்னிங் வந்து லஞ்சு செய்யலை, ஆஃப்டர்நூன் தான் லஞ்சு செய்கிறேன். ரொம்ப நாள் கழித்து வீக்கில், அதாவது சாட்டர்டே சண்டே இல்லாமல் வீக்கில் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஆஃப்டர்நூன் லஞ்சு செய்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக வந்து ஃபஸ்ட்டு இன்றைக்கி லன்ச் மெனு என்னன்றதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு சூடாக சுட சுட சாதம், ஒயிட் ரைஸு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இதில் ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மாங்காய் வந்து எங்களோட மரத்தில் காய்ச்ச மாங்காய். இப்போ மாங்காய் காய்க்கலங்க, இது காய்ச்சி வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒன்று ஒன்று சும்மா வாசத்துக்காண்டே போட்டு ஆட் பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாவக்காய் வந்து வத்த குழம்பு. ஸோ ரொம்ப நாளாக சாம்பார், பருப்பு, அந்த மசியல், கீரை அந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சப்பு இல்லாத சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் காரசாரமாக பாவக்காய் வத்த குழம்பு. இது பார்த்திங்கன்னா மாங்காய் வெல்லம் போட்ட பச்சடி. யாருக்கெல்லாம் மாங்காய் வெள்ளை பச்சடி பிடிக்கும்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். அதுக்கப்புறம் தக்காளி ரசம். ஸோ இதுதான் இன்னைக்கு லன்ச் மெனு. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி அம்மா வந்து வந்தாச்சு. கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து அன்றைக்கி மார்னிங்கே அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து ஆஃப்டர்நூன் அம்மா வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு மதியத்துக்கு மேலே வந்து வந்திருந்தாங்க. வந்த உடனே ரவா லட்டுலாம் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து உடனே ஸ்நாக்ஸ் வந்து செய்யறதுக்கு இறங்கிட்டாங்க.
வாங்க, 5 நிமிஷத்துல ரவா லட்டு செய்யலாம், எப்படின்றத பார்க்கலாம். நிமிஷத்துலேயே ரவா லட்டு பண்ணிடலாம். வாங்க, ரெடி பண்ணிட்டேன்.
சூப்பரா இருக்கு பாருங்க.
சாப்பிடுங்க வாங்க.
சாப்பிட வர முடியாது, பார்க்க தான் முடியும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து முறுக்கு மாவு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். பட் முறுக்கு செய்ய டைம் இல்லை. அவர் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நான் ஒண்டிக்காக வந்து எல்லா வேலையும் செய்யணுன்னா முடியாதுங்க. ஸோ அம்மா வந்து கொஞ்சமாக சாமிக்கு கும்பிட்றதுக்கு மட்டும் இப்போ கொஞ்சமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி இறங்கிட்டாங்க. எப்பயுமே அம்மாவோட சமையல் ரெசிபீஸு, ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய தடல் புடலான விஷயம்லாம் போட்டு செய்ய மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப எலிகண்ட்டாக, ரொம்ப சிம்பிளான ஐட்டம்ஸ் வரைக்கும் போட்டு செய்வாங்க. பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுதான் அம்மா கைப்பக்கம்.
பார்த்தீங்கன்னா நான் வந்து அம்மாவோட ரெசிபி இந்த ரவா லட்டு முறுக்கு அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம என்னோடய ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். மெஷர்மெண்ட்ஸோட என்னெல்லாம் போட்டால் எவ்வளோ எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத மெஷர்மெண்ட்ஸோடு வந்து நான் அம்மாவே வந்து பேச சொல்லி ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். வேணுன்றவங்க போயிட்டு என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நல்ல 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 சூப்பரான டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஸ்நாக்ஸ் ரெசிபி பொறுத்த மட்டும் எனக்கு எங்கே வாங்கினாலுமே அதெல்லாம் இல்லைங்க, வீட்டில் அம்மா செய்கிறது தாங்க, அது வேறு லெவலாக இருக்கும். ஸோ வந்து வேணுன்றவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் வந்து அம்மா செய்யக்கூடிய ஸ்நாக்ஸு அதெல்லாம் இப்போ என்னோடய வீடியோ பார்த்த உடனே ஞாபகம் வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். பாருங்கள், சூப்பரான சுவையான முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்பயுமே முறுக்கு செய்கிறப்ப வந்து அந்த கலர் ப்ரௌன் கலராக வராமல், பட் ஆனால் அந்த டேஸ்ட் அதில் வரணும், அதுதாங்க அதில் ஹைலைட்டு. ஸோ அதை வந்து சூப்பராக பண்ணிட்டாங்க, நல்லா வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே நம்ம சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். காவியா வந்ததுலேருந்து அவளுக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குது. மண்டே லீவு தான். அவர் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே நிறைய விஷயம் அவங்க டேடிக்காக வச்சுருக்கா. எனக்கு இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணி தரணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு. என்ன already Saturday Sunday Monday 3 days leave இல்லையா, மறுநாள் ஸ்கூல் போகணுன்றதுனால அவள் அந்த டென்ஷன்லேயே இருந்தாள். அவளுமே 1 2 கூட கூட பிளாக் எடுக்கிறதோ வீடியோ எடுக்கிறதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நான்
5 நிமிஷத்துலேயே வாங்க,
முறுக்கு ரெடி, இன்ஸ்டன்ட் முறுக்கு. ஓகே சார், சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே, சூப்பராக ஒன்று எடுத்து உடைக்கிட்டேன்.
ஆ உட சின்னதாக எடுத்து உடச்சிக்கலாம்பா.
ஆ, அதான் பார்க்குறேன்.
ஆ சரி விடு, கொஞ்சம் புட்டு காட்டு.
இதோ
உன் கை காதெல்லாம் ஐயோ
நல்லா மொறு மொறுன்னு வாங்க,
சூப்பராக இருக்கும் சொல்லு.
சூப்பராக.
இரு.
அவ்வளோதாங்க, ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் வந்து ரெடி ஆயாச்சு. பார்த்தீங்கன்னா அம்மா வந்து மல்லிப்பூ நிறைய வாங்கிட்டு வந்திருந்தாங்க அன்றைக்கி. மல்லிப்பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் என்னதான் இருந்தாலுமே நான் கொஞ்சமாக தான் வைப்பேன். அன்றைக்கி எங்கள் அம்மா பிடிச்சி கத்தி விட்டாங்க, வந்து நிறைய வைக்கணும், நீ வந்து நிறைய பூவெல்லாம் வைக்க மாட்ற அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதனால அப்படியே வை அப்படியே வை சொல்லிட்டாங்க. நான் இவ்வளோ பூலாம் வச்சதே கிடையாது. ஸோ அதனால அம்மா வந்து ஃபோர்ஸ் பண்ணதுனால நான் வந்து அப்படியே ஃபுல்லுக்காக வச்சுட்டேன். காவியா வந்து எனக்கு வேணாம் மாமி, நான் இன்னும் தலை வரல அப்படின்னு சொல்லிட்டா. சிவன்யாவுமே வேணான்னிட்டா. ஸோ கிருஷ்ணர் சாமிக்கு வந்து அலங்காரம் வந்து எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கேன். கிருஷ்ண ஜெயந்தி அப்பயே நான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் போட்டேன். ஒரு 2 டேஸாக எனக்கு ஒர்க் அதிகமாக இருந்ததுனால எனக்கு எடிட்டிங் வந்து கொஞ்சம் 2 டேஸ் வந்து லேட் ஆகிடுச்சு.
பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் சாமி எப்போ வாங்கினோம், என்ன எவ்வளோ நாளாக நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் என்னோடய ஷார்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாமிக்கு கிருஷ்ணர் ராமா ப்ளூ சொல்லுவாங்க, அந்த ப்ளூ சாரி தான் வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன். என்னோடய சாரி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிருஷ்ணர் சாமி பாருங்கள், இந்த கிருஷ்ணர் வந்து எங்களோட 3 இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறாங்க. ரொம்ப எனக்கு பிடிச்ச கிருஷ்ணர். லேடிஸில் கிருஷ்ணர் யாருக்கெல்லாம் பிடிக்குன்ற கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கிருஷ்ணர் சாமி பிடிக்காத ஒரு கேர்ள் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட அந்த நிறைய விஷயங்கள், அவங்களுடைய விஷயங்கள்லாம் குறும்புத்தனமாக சுட்டித்தனமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கிருஷ்ணர் வந்து ரொம்ப பேருக்கு, நிறைய பேருக்கு பிடிக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அப்புறம் சாமிக்கு வளர்ந்து அலங்காரம் வந்து கெம்பு செட்டெல்லாம் போட்டு ஜுவல்ஸ்லாம் போட்டு என்கிட்ட இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை வச்சு நான் வந்து ஒரு சூப்பரான ஒரு கிருஷ்ணர் லுக்கை அழகாக வந்து சூப்பராக கொடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக. அது என்ன தான் நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வந்து யூஸ் பண்ணாலுமே கூட நம்ம சூப்பராக வாசமாக கிருஷ்ணர் கிட்ட போனாலே வாசமாக இருக்கிற மாதிரி மல்லிப்பூ வந்து நான் வந்து சாமிக்கு வந்து கொண்டையில் வந்து வச்சாச்சு. நிறைய பேர் கிருஷ்ண ஜெயந்தி அப்போ தான் குழந்தைங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம், ராதை அப்படின்னு சொல்லி எல்லாம் போடுவாங்க. நான் காவியா சிவன்யா பிறந்ததுலேருந்து நான் நிறைய எல்லா இயர்ஸுமே வந்து நான் கிருஷ்ணர் ஜெயந்திக்கு கிருஷ்ணர் வேஷம் போட்டாச்சுங்க. அவங்களே வேணாம் விட்டுரு மம்மி அப்படின்னு சொல்லி சலிச்சு போகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு ஏஜ்லேயுமே ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் காமிச்சிருப்பேன். அந்தந்த ஏஜுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இதில் நிறைய சூப்பரான ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் வந்து காவியா சிவன்யாக்கு நிறைய எடுத்தாச்சு. ஸோ இந்த இயர் வந்து அவங்க 2 பேருமே ஃப்ரீயாக விட்டாச்சு. பசங்களும் பிள்ளைங்களும் பெரிய பிள்ளையாயிட்டாங்க. அவங்கெல்லாம் இப்போ இதெல்லாம் போட்டுக்க வேண்டாம் மம்மி அப்படின்னுறாங்க. ஸோ அதனால விட்டாச்சு. எங்களோட கிருஷ்ணர் வந்து எப்படி இருக்காருன்றதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்களேன். பார்த்தீங்கன்னா இவங்க எங்கள் ஹஸ்பண்ட் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. உடனே அவருக்கு சொல்லிட்டாங்க, நான் ஒரு 10 நிமிஷம் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் உடனே எனக்கு மீட்டிங் கூப்பிட்டுருவாங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே கடகடன்னு ஒரு சிலதெல்லாம் வந்து நான் பண்ணணும்னு நினச்சி பண்ணிகிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா சாமிக்கு கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்ற அத்தனை பேருக்குமே தெரியும், கிருஷ்ணர் வாயில் வந்து ஃபஸ்ட்டு வெண்ணெய் வச்சா மட்டும்தான் கிருஷ்ணர் ஓடி வருவார். ஸோ அதனால் நாங்கள் வந்து பட்டர் வந்து வச்சாச்சு. பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேங்க. ஆல்ரெடி மீஷோவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இப்போ ஆஃபர் போயிட்டு இருந்ததுனால எல்லாரும் விளக்குல எண்ணெய் விட்டால் தான் விளக்கு எரியும். இங்கே பாருங்கள், தண்ணி விட்டால் கூட விளக்கு எரியும். ஸோ எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு மைண்டு கன்ஃபியூஷன்லேயே இருந்தேன். பட் இருந்தாலும் ஆர்டர் போட்டாச்சு. வந்த பிறகு ரொம்ப சாட்டிஸ்ஃபைட்டாக இருந்துச்சு. 12 பீசஸ் அபவ் ஒரு 250யா 280யா எனக்கு ஞாபகம் இல்லை. I think நல்லா இருந்துச்சுங்க. 12 பீசஸ் இருந்துச்சு. நமக்கு இது நிறைய விஷயத்துக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். நம்ம ஃபெஸ்டிவல் ஆகட்டும், அதுக்கப்புறம் கார்த்திகை தீபம் ஆகட்டும், அந்த டைம்லலாம் நம்ம விளக்கேற்றிட்டு விளக்கு வந்து வாசப்படிக்கு ஓரங்களில் வச்சுட்டு நம்ம போக வர்றப்பெல்லாம் அதுக்காக ஒவ்வொரு வாட்டியும் குழந்தைங்க போகிறப்பெல்லாம் ஐயோ பார்த்து போகணும் பார்த்து போகணும் சொல்லி சொல்லி அது பயங்கர டென்ஷனாக இருக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம வைக்கிறப்ப ரொம்பவே நல்லா நமக்கு வீட்டுக்கு வெளிச்சமாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கார்த்திகை தீபத்தப்ப அரிசி பானையில் விளக்கு வைக்கணும், உப்பு பானையில் விளக்கு வைக்கணும், கேஸ் மேலே விளக்கு வைக்கணும், அதுக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்போல்லாம் வந்து ஐயோ என்னெல்லாம் அரிசி உள்ள பட்டா என்ன ஆகுது இதெல்லாம் யோசிச்சுட்ருப்போம். இப்போ இப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அழகாக வச்சிடலாம். எண்ணெயில் விளக்கெரிஞ்சா என்ன, தண்ணியில் விளக்கெரிஞ்சா என்ன, விளக்கு விளக்கு தானே. ஸோ அதனால் வந்து நாங்கள் கிருஷ்ணரை சுற்றி விளக்கு வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா சாமிக்கு படையல் வந்து இட்டுலாம். ஒரு சிலதெல்லாம் வந்து அம்மா கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் ஆல்ரெடி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயுமே ஒரு 2-3 ஐட்டம்ஸ் வந்து வீட்லேயுமே செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக அவர் வந்து பூனே போயிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சில ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வச்சு கிருஷ்ணருக்கு வந்து படையல் இட்டுடலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இலையில சாத்துக்குடி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு, ஆப்பிள் இது வரைக்கும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் அம்மா பார்த்தீங்கன்னா ரெட் பனானாவும் எல்லோ பனானாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே வந்து வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ரேஃபர் பிஸ்கெட்ஸு, சால்ட்டு பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, பூனேயில் பக்கவார் வாடின்னு சொல்லுவாங்க. அது யாருக்கெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். காரமாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு வகையான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பக்கவார் வாடின்னு சொல்லிட்டு பூனே ஸ்பெஷல். ஸோ அதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, க்ரன்ச்சியாக இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸு நான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து சீடை, கடல உருண்டை, எள்ளுருண்டை இதெல்லாம் வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா போயிட்டு இந்த ஸ்வீட்டை பாருங்கள், இது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது வந்து பேடா ஸ்வீட்டு. இதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். ஸோ இதுவுமே வந்து வச்சாச்சு. குலோப் ஜாமுன் செய்யலாம்னு நினச்சேன், இருந்த டென்ஷனில் குலோப் ஜாமுன் செய்கிறதையே மறந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு இயராக குலோப் ஜாமுன் இல்லாமல் எங்கள் கிருஷ்ணருக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் இயர் நான். ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை எல்லாத்தையும் எடுத்தது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஊஞ்சலில் உட்காந்துட்டு ஊஞ்சல் ஆடிட்டு ஆடிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வாங்கி எடுத்தேன். அவர் வந்து மீட்டிங் எடுத்து போயிட்டு கொஞ்சம் உட்காந்துட்டாங்க. ஸோ ஒரு 1 hour ஆகும்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஷார்ட்ஸு வ்ளாகெல்லாம் எடுங்கம்மா, நான் அதை வந்துடுறேன்னு சொன்னாங்க. ஸோ அவர் வருவாருன்னு தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். புசுமா பாருங்க, ஒரே டென்ஷனாக இருக்குது, போயிட்டு தூங்கணும், வா டேடி சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுறோம், என்ன பண்ணுறது, வந்துட்டாங்க. ஸோ வரேன் வரேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் உட்காந்துருக்காங்க. காவியாவும் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு உட்காந்துருக்காங்க. இருக்கிறதுலே நாங்கள் 3 பேர் தான் அவைலபிளாக இருக்கோம். அதனால் நாங்கள் 3 பேரும் வீடியோ எடுத்துக்கிட்டோம், வேறு வழி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்துட்டாங்க.
அதுக்குள்ளே எங்கள் மாமனார் பார்த்தீங்கன்னா அவர் நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. அன்றைக்கி லேட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் அவர் வந்து ஏஜ்டு பர்சனு, சுகரு, பிபி அது இதுன்னு இருக்குது. அவங்களாம் வேலைக்கு கரெக்ட் டைமுக்கு தூங்கணும். சரி, நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணல. ஓகே, டைம் வந்து 8:30 ஆகிடுச்சு. ஸோ அதனால் நாங்களுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணல. அவங்க எல்லாம் படுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் வரைக்கும் என்ன பண்ணுறது, இவர் வந்ததும் லேட்டு, இவருக்கு மீட்டிங்கு அப்படி இப்படின்னு கொஞ்சம் டென்ஷனாக போச்சு. ஒரு வழியாக கிருஷ்ணசாமியை வந்து நாங்கள் 8:30க்கு வந்து வீட்டுக்கு அழைச்சாச்சு. என்ன பண்ண சுச்சுவேஷன், எல்லா வீட்டுக்கு கிருஷ்ணர் போயிட்டு 6:30லேருந்து பிஸியாக இருந்திருப்பாங்க. ஸோ வந்தது எங்கள் வீட்டுக்கு லாஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து கிருஷ்ணர் வந்து நாங்கள் ஒரு 8:30க்கு தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லாம் எடுத்து ஏற கட்டி வச்சுட்டு படுக்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ வந்து
மேலே வை.
நுங்கு தட்டை நுங்கு தட்டை கொஞ்சம் இட்டு வலிக்கு தெரியல. ஆ போகிறோம் கட்டு. கிருஷ்ணா
ஹரே கிருஷ்ணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கிருஷ்ணா ஓடி வா கிருஷ்ணா, ஆடி வா கிருஷ்ணா.
எங்க அம்மா பாட்டு பாடுறாங்க பாருங்க.
கிருஷ்ணா குழந்தைங்களுக்கு தந்தை நல்லா சொல்றா கிருஷ்ணா.
எப்பயுமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி கும்பிட்டுட்டு காவியாவையோ சிவன்யாவையோ வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, சிவா விஷ்ணு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோவில் தாங்க. ஸோ அந்த கோவிலில் வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு வரவங்களுக்கெல்லாம் கிஃப்ட்ஸ் தருவாங்க. அதுக்கப்புறம் உரி அடிப்பாங்க, நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணுவாங்க, கிளாசிக்கல் டான்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து போயிட்டு பார்த்துட்டு வருவாங்க பசங்க. ஸோ இந்த இயர் வந்து பசங்க எல்லாம் கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்டதுனால எதுவுமே பண்ண முடியல. அவங்களுமே வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் விட்டாச்சு ஒரு வழியாக. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டுட்டு வரப்போ சாமி கும்பிட்ட விடனே வந்து காவியா சிவன்யா வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லி வீடியோ எடுப்பேன். ஸோ வந்து அதெல்லாம் இந்த வருஷம் மிஸ் பண்ணுறேன்.
ஹாய் கைஸ், ஆக்சுவலாக வந்து இந்த சாரி வந்து எங்கள் அம்மாவோட சாரி. எங்கள் அம்மா வந்து எடுத்தாங்க. பட் எங்கள் அம்மா கட்டினா நல்லாவே இல்லை கைஸ். எங்கள் அம்மாக்கே வேணான்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த சாரி எனக்கு நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்குமா எனக்கு நல்லா இருக்குமான்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சாரி எப்படி இருக்குது, என்னோட சாரி இன்னிலேருந்து இது.
ம்
ஸோ அதனால் என் சாரி எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னம்மா உனக்கு நல்லா இருந்தா இந்த சாரி?
ம்
உனக்கு நல்லா இருந்ததா? இங்கே பார்த்து சொல்ல, நல்லா இருந்துச்சா? நல்லா இல்லை.
நல்லா
ஸோ வந்து எங்கள் அம்மா எடுக்கிற சாரி எல்லாமே எனக்கு மட்டும்தான் நல்லா இருக்கும்.
Okay, bye bye.
First வந்து நான் வந்து இதை பற்றி சொல்லியே ஆகணுங்க. நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டீங்க ஆல்ரெடி. வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே கண்டுபிடிச்சி கேட்ட ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் வீட்டு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பெயிண்டிங் எல்லாம் நாங்களே பண்ணோம் பார்த்து பார்த்து. ஸோ ஹாலில் வந்து ரொம்ப டீசெண்டாக ரொம்ப சூப்பராக ஒரு ட்ராயிங், அதாவது கிருஷ்ணர் ஹாட் வந்து அழகாக போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, பெரிய கிருஷ்ணர். ஸோ எங்கள் அம்மா வந்து பார்த்துட்டு, நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருந்தேன், வீடியோ கான்ஃபிடென்ஸில், அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ தெரியும், இவ்வளோ பெரிய கிருஷ்ணராக வரைஞ்சிருந்தேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், கிருஷ்ண ஜெயந்திக்கு மட்டும்தான் எல்லோரும் கிருஷ்ணரை வச்சு சாமி கும்பிடுவாங்க. நாங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக பார்க்குறப்பெல்லாம் திரும்புகிறப்பெல்லாம் நினச்சப்பெல்லாம் நாங்கள் வந்து இந்த கிருஷ்ணரை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி என்னோடய சிஸ்டரோட பாப்பா சன்விகா இருக்கா இல்லையா, காயத்ரியோட பாப்பா, அவள் ஃபோன் பண்ணாள்னா வீடியோ கான்ஃபிடென்ஸில் தான் வருவாள். வந்தாள்னா அனு கிருஷ்ணா காட்டு, அனு கிருஷ்ணா பார்க்கணும், அனு கிருஷ்ணா இப்பயே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கும். இந்த கிருஷ்ணர் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நானே வரைஞ்சது. சொல்லி இதுவுமே பூனே ஸ்பெஷல் தாங்க. பூனேயில் வந்து பேடா வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட் ரெசிபி. ஸோ இது வந்து 1 kg 1000 ருபீஸோ என்னமோ சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து அதாவது நிறைய நிறைய டேஸ்ட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் உண்டு. ஹார்லிக்ஸ் வச்சு பேடா பண்ணுவாங்க, ஒவ்வொரு டேஸ்ட்லேயுமே உண்டு. ஸோ அதனால் இவர் என்ன பண்ணார், இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லா டேஸ்ட்லேயுமே எல்லா வெரைட்டிஸ்லேயுமே வந்து சேர்த்து ஒரு 1 kg வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு. பார்த்தீங்கன்னா காவியா வந்து ஒரு அம்மா வந்து ஒன்று செலக்ட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. இது வேண்டாம் எனக்கு அது வேணும்னு சொல்லி அவள் ஒரு ஃப்ளேவர் எடுத்துட்டு அம்மா கிட்ட சொல்லி எனக்கு இந்த ஃப்ளேவர் வேணாம் இன்னொரு ஃப்ளேவர் வேணும்னு சொன்னான். பாருங்களேன் எங்கள் அம்மா பண்ணுற வேலையை பாருங்க. எந்த பாட்டி இந்த வேலையை பண்ணுவாங்க? அவங்க சாப்பிட்டது பாதி வந்து வேண்டாமா, ஏன்னா அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா தெரியாது. பட் ஆனால் அவங்க பேத்தி கேட்குற ஒரு ஃப்ளேவர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து எடுத்து பாதி அவளுக்கு புட்டு பாதி கொடுத்தாச்சு. எல்லா பாட்டிங்களுமே இப்படி தாங்க, நமக்கு என்ன வேணுன்றதை பார்க்க மாட்டாங்க, தனக்கு என்ன வேணும்னு பார்க்க மாட்டாங்க. பேத்திங்க தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம தான் வில்லி ஆயிடுவோம். ஸோ இது யார் வீட்டெல்லாம் நடக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் சார் வந்து இப்போ தான் ஃப்ரீயானார். எனக்கு ரொம்ப டென்ஷனாக ஆகிடுச்சுங்க. கிருஷ்ண ஜெயந்தி எதுவுமா இவ்வளோ டென்ஷன் நான் ஆனதே கிடையாது. பட் எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பட் இருந்தாலுமே ஒரு ஃபோட்டோ எடுக்க ஒரு வீடியோ எடுக்க அவர் வந்த டைம் என்ன தெரியுங்களா, 9:30 ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ தாங்க நான் ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுத்தேன். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye bye.